இஸ்லாமியர்கள் வேற எதை வேண்டுமானாலும் நம்புவாங்க, ஆனால் எதை நம்ப மாட்டாங்க? கிறிஸ்து பாவத்திற்காக மரித்தாருங்கிறத மட்டும் நம்ப மாட்டாங்க. கிறிஸ்து கன்னி மரியாளின் வயிற்றில் பிறந்தார் அப்படிங்கிறத கிறிஸ்தவர்களை விட யார் நம்புறா? இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். அவர் கன்னி மரியாளுடைய வயிற்றில் பிறந்தார். எந்த ஒரு தாய் தகப்பனுடைய சேர்க்கை இல்லாமல் இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படிங்கிறத யார் நம்புறாங்க? ஏன் அவங்க குரான்ல அப்படி போட்டிருக்கு? எனக்கு அப்படி போட்டிருக்கு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் தேவகுமாரன். அவர் பூலோக மனிதர்களுடைய வம்சாவளியின்படி அந்த அடிப்படையிலே அவர் பிறக்கவில்லை. அவர் தேவகுமாரனாய் இருக்கிறதுனாலே அந்த பரிசுத்தமான வித்து கன்னி மரியாளுடைய வயிற்றினாலே அது உற்பத்தி ஆகி இந்த உலகத்திற்கு பாவம் இல்லாதவராக அவர் வர வேண்டி இருந்தது. ஆனால் இதையே குரான்ல அதையே தான் போட்டிருக்கு. ஆனால் ஒரு சாதாரண மனிதன் எதற்காக கன்னி மரியாளுடைய வயிற்றில் இப்படி பரிசுத்தமா பிறக்கணும்? தேவன் அவர்களுக்கும் அங்கு சிந்திக்க ஒரு வாய்ப்பை என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். அவங்க சிந்திக்கிறதுக்கு அதை வச்சுட்டாரு, அவ்வளவுதான். கடைசி நாள் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் ஒரு நாள் வருவேன், நான் உங்களை என்ன செய்வேன்? நியாயம் தீர்ப்பேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்காக உங்களை சும்மா விட மாட்டேன், கேள்வி கேட்பேன், நியாயம் தீர்ப்பேன். இது எங்கேயும் போட்டிருக்கு, குரான்லயும் இருக்கு. அவங்க கேள்வி கேட்கணும், கடவுள் தானே நியாயம் தீர்க்கணும். ஈசா நபி வந்து எதுக்கு நியாயம் தீர்க்கணும்? திரும்பி அவர் எதற்காக பூமிக்கு வரணும்னு அவங்க என்ன செய்யணும்? கேள்வி கேட்கணும். ஏன்னா பூமியில ரெண்டு முக்கியமான மார்க்கங்கள் தான், ரொம்ப பெரிய மக்கள் தொகையை உள்ளடக்கிய மார்க்கங்கள். ஒன்னு கிறிஸ்தவம், இன்னொன்னு இஸ்லாம். யூத மார்க்கம் அல்ல. இந்த ரெண்டிலையுமே ஒன்றில் நேரடியாக தெளிவான சத்தியத்தை கிறிஸ்து வெளிப்படுத்தி விட்டார். ஒன்னு அவங்க யோசிக்கும்படியாக வைத்து விட்டார். அவங்க யோசிக்கணும், எதுக்காக இப்படி போட்டிருக்குன்னு யோசிக்கணும். ஆக யார் வேண்டுமானாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்பலாம், இந்த பூமியை கடவுள் படைத்தாருன்னு நம்பலாம். ஆனால் மனுக்குலத்தின் பாவத்திற்காக குமாரனை தேவன் அனுப்பினார். குமாரன்னா பெற்றெடுத்த குமாரன் அல்ல, தேவனின் தன்மையாய் இருந்தவர், தற்சொரூபமாய் இருந்தவர். அவர் இந்த பூமிக்கு நமக்காக வந்து அவர் பாடுபட்டார். சரிங்களா? அவர் பாவ மன்னிப்பை என்ன செய்திருக்கிறார்? ஏற்படுத்தி இருக்கிறார். இதை நம்பாத, இதை விசுவாசிக்காத யாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற முடியாத மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நம்பிக்கை இல்லாவிட்டால் அவர் கிறிஸ்தவராக இருக்க முடியாது, அவர் தேவ பிள்ளை அல்ல, அவருக்கு பரலோக ராஜ்யம் இல்லை. இதுதான் சத்தியம்.